ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு பாழடைந்த மரத்தோப்பு. நைட்டு நேரமானா அங்கிருந்து அம்மா அம்மான்னு ஒரு பெண் அழும் சத்தம் கேட்கும். யாரும் அந்த வழியா போக மாட்டாங்க. ஒரு நாள் ராமன் அப்படின்னு ஒரு இளைஞன் அந்த வழியா தவறுதலா போனான். திடீர்னு மரத்தடியில் வெள்ளை சேலையில ஒரு பெண் முடி முன்னாடி விழுந்து நின்றிருந்தாள். அவள் மெதுவா தலையை தூக்கினாள். கண்கள் முழுக்க கருப்பு. ராமன் நடுங்க ஆரம்பிச்சான். அப்போதான் திடீர்னு காற்று வேகமா அடிச்சது. மண் நடுங்கிச்சு. டம் டம் டம். எங்கிருந்தோ உடுக்கை சத்தம். அந்த நேரம் அருகே இருந்த Karuppasami கோயிலில பூசாரிக்கு சாமி வந்தது. ஓம், ஏய், இவன் என் அடியான், அவனைத் தொடாதேன்னு பூசாரி குரல் மாறி கத்தினான். அந்த பெண் கத்தி அலறினாள். என்னை விடாதீங்க. பூசாரி தரையில் உடுக்கையை அடிச்சு வேப்பிலை வீசினார். உடனே அந்த பெண் கருப்பு புகையா மாறி மரத்துக்குள் இழுக்கப்பட்டாள். அடுத்த நாள் முதல் அந்த இடத்துல ஒரு சத்தமும் இல்லை. இன்னைக்கும் அந்த Karuppasami கோயிலுக்கு விளக்கேத்தினா கிராமம் பாதுகாப்பா இருக்கும்னு மக்கள் நம்புறாங்க.